அதாவது வந்து இது போன்ற ஒரு விமர்சனம் தொடர்ந்து வந்து வந்துகிட்டு இருக்கு. கட்சிகள் வந்து அவங்களுடைய செயல்பாடு குறித்து ஒவ்வொருத்தருடைய பேச்சுக்கள் குறித்தும் ஒரு விமர்சனம் இருந்துகிட்டே தான் இருக்கு. இதற்கிடையில வந்து ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம இதில் பார்க்க வேண்டியிருக்குன்னா, congress கட்சியினுடைய வந்து இந்த என்டையர் கரூர் சம்பவம் குறித்து அணுகிய விதம். அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு இது ஒரு ஒரு கா ஒரு கார்டடாக வந்து அவங்க ரெஸ்பான்ஸ் இருக்கா, அதாவது வந்து ஒரு கண்டிக்கத்தக்கது வருந்தத்தக்கது அப்படின்னு வந்து ஒரு மேலோட்டமாக பேசிட்டு இந்த தவெக குறித்து எல்லா கட்சிகளும் வந்து விமர்சனம் வருது பொதுத்தளத்தில், குறிப்பாக அவரோட வீடியோ குறித்தோ இல்லை அந்த கட்சி தலைவர் அந்த கட்சியினுடைய செயல்பாடு குறித்து வருது. ஆனால் congress கட்சி மட்டும் ஒரு ஒரு ஏதோ ஒரு எச்சரிக்கை உணர்வோடையே வந்து இதை அணுகிற மாதிரி தெரியுது தாவேக்காவை விமர்சிப்பதில். அது ஒரு விஷயம் தென்படுது. இன்னொன்று பொதுவாக இருக்கக்கூடிய விமர்சனம் ஆர்எஸ்எஸ் உடைய பின்புலத்திலிருந்து இருக்க இயங்க இயக்கப்படுறார் vijay அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வெளிப்படையாக வைக்கிறார். திருமாவளவனே கேட்கிறார், congress ஐ வந்து ஒரு கமிட்டி அனுப்புங்க rahul gandhi யை கேட்கிறார். ஆனால் அந்த கட்சி ஒரு மௌனம் காத்துட்டே இருக்கு. அவருக்கு உங்கள் கூட்டணியில் இருக்க எல்லாரும் பேசும்போது congress வந்து ஒரு மாதிரியான சாஃப்டான ஒரு நிலைப்பாடு எடுக்கிற மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து bjp யிலிருந்து ஒரு ப்ரெஷர் உங்களுக்கு எதிராக, ஆட்சிக்கு எதிராக வந்து அரசுக்கு எதிராக திமுகவை குறிப்பாக வந்து சதி திட்டம்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு செந்தில் பாலாஜி எல்லாம் வந்து விமர்சித்து நேரடியாகவே குற்றச்சாட்டெல்லாம் வைக்கிறாங்களே.
இல்லை, congress இனுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதோ அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்குள்ளார போய் நான் கருத்து சொல்ல முடியாது. இதுல அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்குவது
இல்லை, அவ congress இனுடைய செலக்டிவ் ஒரு என்ன சொல்றது சைலன்ஸ் ஆர் வந்து ஒரு ஒரு எச்சரிக்கை உணர்வோட வந்து இந்த விமர்சனத்தை வைக்கிறாங்களே அப்படிதான் கேட்குறேன்.
இல்லை, அதாவது அது அது பொறுப்புணர்வாக கூட இருக்கலாம். அது வந்து எச்சரிக்கை உணர்வு வந்து நம்ம பொறுப்புணர்வாக கூட பார்க்கலாம்.
ம்
அவங்க ஒரு அறிக்கையோ இல்லை கருத்தோ அதை அது அதன் பிறகு நாம் அதன் மேலே விமர்சிக்கிறதுங்கிறதோ பேசுறதுங்கிறதோ சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். அதை தாண்டி இப்போ அரசுக்கு எதிராக இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து வழி நடத்துதா அப்படின்னு சொன்னா, அந்த கட்சியில கூட vijay விஜய்ங்கிறவர் அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். கூட இருக்கிறவங்க யாரு? கூட இருக்கக்கூடிய சிடி நிர்மல்குமாரனுடைய கொள்கை என்ன? அவர் எங்க அந்த அவர் எந்த இயக்கத்திலிருந்து வந்தவர்? ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவர். இந்தியா முழுவதும் பல ஆயிரக்கணக்கான யூபிஎஸ்சி சர்வன்ஸ் தங்களுடைய ராஜினாமா கடிதத்தை எழுதி கொடுத்துட்டு ஏழு ஆண்டுகள் எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருக்கிறாங்க ஒப்புதல் பெறுவதற்காக. அருண்ராஜ் vijay கட்சி ஆரம்பிச்ச உடனே அதுல சேர போற உடனே அவருக்கு பர்மிஷன் கொடுத்து அவரை நீக்கம் பண்ணி இன்னைக்கு அவர் எங்க இருக்கிறாரு? அவர் vijay கூட இருக்கிறாரு. அப்போ ஒரு ஆர்எஸ்எஸ் மனநிலை பேட்டர்னும் tvk உடைய பேட்டர்னும் ஒரே மாதிரி இருக்கும். நீங்க காஷ்மீர்ல ஒரு குழந்தை பாலியல் வன்புணர்வு வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்படுது. அதே போல உத்தரப்பிரதேசத்துல ஒரு பெண் பண் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை பண்ணப்படுறா. நாடு முழுவதும் இந்த மாதிரி பல குற்ற செயல்கள் நடைபெறுது. எந்த இடத்துலலாம் பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு தொடர்பு இருக்குதோ அந்த இடங்கள் எல்லாத்துலயும் பாஜக ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணும்னா, யாரு பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு எதிராக கொடி கொடுப்பாங்க. காஷ்மீர்ல கொலை செய்யப்பட்ட குழந்தைகளுக்கு எதிராக பாஜக எம்பிகளை கொடி எடுத்துட்டு போனாங்க. உத்தரப்பிரதேசத்துல கொலை செய்யப்பட்ட பெண்ணுடைய வாசல்ல சேர் போட்டு பாஜக ஆர்எஸ்எஸ் கூட்டம் உட்கார்ந்துட்டு அவங்கள மிரட்டுனுச்சு. இங்க தமிழ்நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்குது? தமிழ்நாட்டுல நாற்பத்தி ஒரு பேர் கொலை இறந்து போயிட்டாங்க.
இன்னைக்கு நானும் மனுஷன் தானே அப்பட்டமா முதல கண்ணீர் நீலி கண்ணீர் வடிக்கக்கூடிய விஜயை பார்த்து கேட்கிறேன், நீ மனுஷனான்னு கேட்கிற. முதல்ல நாம சாலையில போயிட்டு இருக்கிறோம், ஒரு கண்ணுக்கு முன்னாடி ஒரு விபத்து ஏற்படுது, அரசு பேருந்துல போறக்கூடிய பேருந்து நின்னுடும், நாற்பது பேர் ஐம்பது பேர் அப்படியே இறங்கி ஓடுவான், உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுவான், அந்த இடத்துல இருந்து அவங்கள கிளியர் பண்ணிட்டு தான் அங்கிருந்து வெளில நடந்து போவாங்க. அடுத்த பயணம் அப்படிதான் தொடரும். உன் கண் முன்னாடி உன் தொண்டர்கள் கூட்டம், ஒரு ரசிகர் கூட்டம் செத்து மடிஞ்சு விழுந்துட்டு இருக்குது, செத்துக்கிட்டு இருக்கிறான். உன்னுடைய பாதுகாவலர்கள் சொல்றாங்க, உன்னுடைய டாக் பேக்ல சொல்றாங்க, கூட்டம் பர்ஸ்ட் ஆயிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. கண் முன்னாடி ஒரு குழந்தை, ஒன்பது வயசு குழந்தை காணாம போச்சுன்னு நீ நண்பா கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க நண்பா அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு கண் பயந்து போய் தொடர்நடுங்கி பயந்து போய் ஓடுறீங்க. ஓடி போய் உங்களுக்கு கொஞ்சம் குறைந்தபட்ச மனிதாபிமானம் இருந்திருந்தா, குறைந்தபட்ச குற்ற உணர்ச்சி இருந்திருந்தா, ஏன் நீங்க நீங்க ஏர்போர்ட்ல இருந்தே ஒரு வீடியோ போட்டிருக்குங்க, இல்ல அங்கேயே தங்குங்க, நீங்க போனா கூட்டம் பர்ஸ்ட் ஆகுது, உங்களுக்கு அடுத்த கட்ட தலைவர்களை போய் அங்க இருந்து பாதுகாக்க சொல்லுங்க. தமிழ்நாட்டினுடைய யாருங்க தளபதி? முதல்ல கூட்டத்தை வழிநடத்தி சரியாக கொள்கைப்படுத்தி அதை கட்டுப்படுத்தக்கூடியவன் தான் தலைவன். நீ தலைவனா? நீ தளபதியா? பேர் வச்சுக்கிட்டா மட்டும் போதுமா? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஏன் போனாருன்னு கேக்குறாங்க. பதபதச்சு போய் நம்பர் அதிகமாகிறத பார்த்துட்டு உடனடியாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஓடி போய் களத்துல நின்னார். எல்லா கட்சிக்காரங்களும் போய் நின்னாங்க. உன்னுடைய கட்சியில இருந்து ஒருத்தர் வந்தாங்களா? உன்னுடைய ஆர் எஸ் எஸ் சிடி நிர்மல்குமார் வந்தாரா? பாஜகவினுடைய கைகுலியா இருக்கக்கூடிய அருண்ராஜ் வெளில வந்தாரா? இன்னைக்கு கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில போட்டாரு ஆதவன்னு, அந்த அவரு வெளில வந்தாரா? உன்னுடைய த உன்னுடைய தலகர்த்தர்கள் யாராவது ஒருத்தர் அந்த இடத்துல நின்று பேசினாங்களா?
இல்ல
இது வந்து ஆனா மூணு நாள் கழிச்சு இப்படி இதை முடிச்சிடுறேன்.
இல்ல அவங்க அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்களே, இதனால போனா மேலும் வந்து அங்க ஒரு பதட்டம் ஏற்படுமோன்றதை தவிர்ப்பதற்காகத்தான் போகலன்னு சொல்லியிருக்காங்க.
மூணு நாள் கழி அதுதான், அது கிடையாது, அது கிடையாது, அது கிடையாது அவர்களுடைய நோக்கம். அயோக்கியத்தனம் முழுக்க முழுக்க இந்த கொலை குற்றத்தை, இந்த சாவுக்கு நம்ம தான் பொறுப்பு அப்படிங்கிறது விஜய்க்கு தெரியும். செத்து போன ஒரு குடும்பத்திலிருந்து, நாற்பத்தி ஒரு குடும்பத்திலிருந்து யாராச்சும் ஒருத்தர் இதுக்கு காரணம் விஜய்னு கை நீட்டி சொன்னாங்களா? சொல்லல. ஆனா நீ ஒரு தலைவனாக என்ன செஞ்சிருக்கணும்? தலைவனா என்ன செஞ்சிருக்கணும்? மூணு நாள் வந்து கிரவுண்ட் அப்சர்வ் பண்றீங்க, தயார்படுத்துறீங்க. எப்படி யாரெல்லாம் இதற்கு எதிராக பேசுறாங்களோ அவர்களுக்கு எதிராக வந்து ஒரு கட்டுக்கதைகளை உருவாக்குறது. இவனுங்களுக்கு எல்லாமே சினிமா சார். இவனுங்களுக்கு எதை பார்த்தாலும் சினிமா. அது அதே ஊறி போயிடுச்சு மண்டையில. இது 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 இப்ப இதை இப்ப vijay கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் vijay உட்பட சொல்றேன், எந்த தெளிவும் இல்ல அவங்களுக்கு. இது ஒரு சினிமா, இப்போ ஒரு இன்டர்வல் பிரேக் மாதிரி தான். இதுக்கப்புறம் தலைவர் வருவாரு, அடிப்பாரு, ஜெயிச்சிடுவாரு கிளைமேக்ஸ்ல அப்படிங்கிற மனநிலையில என்ன பண்றாங்க? கட்டு கட்டி கத்தி எடுத்துக்கிட்டு உள்ளார கூட்டத்துக்குள்ளார போனாங்க, ஸ்ப்ரே அடிச்சாங்க, கழுத்துல ஏறி மிதிச்சாங்க. ஏங்க உங்களுடைய ஒன்றரை வயசு குழந்தை வாய் உடைஞ்சி கண் வெளியில வந்து செத்து போயிருக்குது. செத்து போன அத்தனை பெண்களும் தொண்டை காஞ்சு போய், ஈரக்குலை காஞ்சு போய், நிற அந்த சிறுநீர்ப்பை நிரம்பி வெளியில மலம் வெளியில வந்து எட்டு மணி நேரமாக சிறுநீர் கழிக்க முடியாம, மலம் கழிக்க முடியாம, குடிக்க தண்ணி இல்லாம நின்று போய் செத்துருக்கிறாங்க. அந்த குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம சிஎம் சார் நீங்க என்ன, நீ யாரு முதல்ல சிஎம்க்கு சவால் விடுறதுக்கு அந்த அளவு தகுதியானாலா?
இல்லை நீ
தமிழ்நாட்டுல என்ன உன்னால நன்மை நடந்திருக்குன்னு சொல்லு, நீ எப்படி கேள்வி கேட்கலாம்? அந்த குற்ற உணர்ச்சி இல்லாம மீண்டும் அந்த ஒரு அந்த கூட்டத்தை, கொள்கையற்ற அந்த கூட்டத்தை கலவரத்தை ஏற்படுத்துவது போல நீங்க வாங்க, என் மேல கை வைக்காதீங்க, என் மேல கை வைங்க தொண்டர்களை, ஏன் உன் முன்னாடி தானே உன் பவுன்சர் தூக்கி வீசுனா?
இல்லை
ஒரே ஒரு நடிகை சார், ஒரே ஒரு நிதமன் சொல்றேன், ஒரே ஒரு நடிகை அரஸ்ட் விஜய்னு போடுறாங்க. அவங்களுக்கு கீழே ஆயிரம் வல்கரான ஒரு பேச்சு. சமூக வலைதளங்கள்ல யாரெல்லாம் vijay நோக்கி கேள்வி கேட்கிறாங்களோ, இந்த சம்பவத்தை நோக்கி கேள்வி கேட்கிறாங்களோ அவர்களுக்கு எதிராக வன்முறை பேச்சு.
இதை பத்தி இல்லை இதை பத்தி நேத்தே நம்ம விரிவா இல்லை
இதுதான் ஆர் எஸ் எஸ் மனநிலை, இதுதான் ஆர் எஸ் எஸ் பேட்டர்ன். இதை தான் பாஜக ஆர் எஸ் சார் vijay பேச ஆரம்பிச்ச உடனே, பேசுவதற்கு முன்பாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் முடியறதுக்குள்ளார அண்ணாமலை ஆதரவு தெரிவிக்கிறார், தமிழிசை ஆதரவு தெரிவிக்கிறாங்க. உடனே அமித்ஷா போன் பண்றாரு. சார் அவங்க பாஜக சார்பில் ஒன்றிய அரசு, இதை மட்டும் முடிச்சிடுறேன், ஒன்றிய
இல்லை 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 நான் என்ன நான் இல்லை ஒரு கேள்விக்கு சேர்த்தே சொல்றீங்க. நீங்கள் வந்து இது ஒரு சினிமா அரசியல் பண்படுத்தப்படாத கூட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதிர்ச்சி இல்லாத மாதிரி தான் நடக்கிறாங்கன்னு குற்றச்சாட்டை வச்சுட்டு அவர்களே வந்து இப்போ நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸோடு போய் போயிட்டாங்க, ஆர்எஸ்எஸ் பின்புலத்திலிருந்து இயக்குதுன்னு சொல்லி வைக்கக்கூடிய விமர்சனத்தை எப்படி இது பண்ண முடியும்?
சார் வழி நட வழி நடத்துறதே ஆர்எஸ்எஸ் தான்.
ம்
கூட இருக்கக்கூடியவர்கள் அத்தனை தனிநபர்களை எடுத்து பாருங்க, அவர்கள் என் கொள்கையை சார்ந்தவர்கள். vijay யார் சொல்றதை கேட்கிறா? ஆர்எஸ்எஸ் கூட்டத்துல இருந்து வந்தவர்களை கூட வச்சுக்கிட்டு யார் அதுல இணை பொதுச் செயலாளர் யாரு?
அது கொள்கை எதிரின்னு சொல்லி அதே bjp ஆர்எஸ்எஸ் தான் அவர் பிரகடனப்படுத்துறார்.
அவங்க கடை சார் நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு இன்னைக்கு vijay இந்த இது வந்து அப்பட்டமா தெரியுது, ஒரு கவர்ச்சியினால, கொள்கை இல்லாத கூட்டத்தினால, அங்க இருக்கக்கூடிய சுய கட்டுப்பாடு ஒழுக்கம் இல்லாத அவர்களால ஏற்படுத்தப்பட்ட இந்த பேர் ஆபத்து, பேர் விபத்து.
ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்ல bjpன்னு சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு அந்த கூட்டம் தான் அத்தனை அழிச்சாட்டிகளையும் சமூக வலைதளங்கள்ல பண்ணிட்டு இருக்குது. இன்னைக்கு பாஜக என்ன செஞ்சிருக்கணும்? இது பாதிக்கப்பட்ட செத்து போனவர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாங்களா? முதல் எடுத்த உடனே vijayக்கு ஆதரவு, எடு கண்மூடித்தனமாக எப்படி அவர்களுடைய அந்த மாப் மென்டாலிட்டி ஒர்க் பண்ணுதோ அதே மனநிலையில் இன்னைக்கு குமார் போன்ற அரசியல் விமர்சகர் போன்றவர்கள் என்ன மாதிரியான கருத்துக்களை விதைக்கிறாங்க பாருங்க.
இல்லை இல்லை இல்லை
நான் கேட்கல, நான் பார்க்கல, வீடியோல இருந்ததை கேட்டேன். கத்தி எடுத்துட்டு உள்ளார ஓட்டனா ஸ்ப்ரே அடிச்சான்.
இல்லை அதே அதே பாஜக சார்பாக ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்தார்கள். அவர் யார் மீது குற்றச்சாட்டு வைக்கல. இது வந்து நாங்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு பார்க்குறோம், மக்களுக்கு ஆதரவு திரட்டுறதுக்காக, மக்களுடைய ஆறுதல் சொல்வதற்காக திரு மோடி அவர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக நான் வந்திருக்கேன் அப்படின்ற விஷயத்தை அவங்க சொன்னாங்க. அவர்கள் எந்த அரசியலும் அவங்க பேசவே இல்லையா.
சரி, தமிழ்நாட்டுல இவ்வளவு பேரிடர்கள் நடந்திருக்குது, நீங்க எந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க?
ம்
தமிழ்நாட்டுல இல்ல பாஜக பாஜக அதுதான் சொல்ல வரேன்.
இல்லை, இங்கே வெள்ளம், தூத்துக்குடி வெள்ளம் வந்தப்போ அவங்க வந்துட்டு போனாங்க.
வெள்ளம் வருது, மழை வருது, அந்த வெள்ளம் வந்த சுவடே போயிடும். அந்த வெள்ளம் அந்த சுவடே போயிடும், பாலம் பாலமா வெடிச்சு போடும். அதுக்கப்புறம் நீங்க வருவீங்க, உங்களுடைய நிவாரண குழு தமிழ்நாட்டுக்கு வரும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்ப்பீங்க, வெள்ளம் வந்ததோ புயல் வந்ததோ மறந்து போயிடும். அப்படி வந்த கூட்டம் இன்றைக்கு இன்றை
இல்ல, ஒண்ணு வந்து லேட்டா வந்தா லேட்டுன்றீங்க, உடனே அடுத்த நாள் வந்தாலும் விமர்சனம் குற்றச்சாட்டு வச்சா வந்து அதுல ஒரு சதி இருக்கு, அது ஒரு கூட்டணி முயற்சி, ஆர்எஸ்எஸ் இயக்குதுன்னு சொல்வதை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார் இந்த பா ஆ தவெக உருவாக்கக்கூடிய இந்த சதி கோட்பாட்டுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய வகையில அதுக்கு சப்போர்ட் சிஸ்டமா இன்னைக்கு யார் நின்றுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பாஜக நின்றுட்டு இருக்குது. அதற்கு யார் வலு சேர்க்கிறாங்க அப்படின்னு சொன்னா பாஜக நிக்குது.
காரணம் என்ன? என்ன காரணத்துக்கு என்ன நீங்க என்ன காரணம் வைக்கிறீங்க அதுக்கு?
என்ன என்ன தவெக என்ன குற்றச்சாட்டு சொல்லுதோ இந்த கூட்ட மனப்பான்மையோடு அவர்கள் அந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததை பத்தி பேசல. ஆனா உள்ளார வந்து திமுக செய்த சதி, உள்ளார வந்து கத்தி எடுத்துட்டு ஓடிட்டு வந்தாங்க, எங்களுக்கு இந்த இடம் தான் சார். இந்த ஹேமமாலின்னு ஒரு அம்மா வந்தாங்களே, அவரும் அந்த அனுராக் தாக்கூர் கரூர்ல இருக்கிறதுலயே எண்பது அடி சாலையை தமிழ்நாடு காவல்துறை அவர்களுக்காக ஒதுக்கி கொடுத்திருக்குது. ஆனா இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஐநூறு பேர் ஆயிரம் பேர் கூட, நான் முடிச்சேன் அப்புறம் கேட்கட்டும், ஐநூறு பேர் ஆயிரம் பேர் கூட நிக்க முடியாத இடத்துல இந்த இவங்க பர்மிஷன் கொடுத்திருக்காங்க நாங்க.
இல்ல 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 குமார் குமார் ஒரு இல்ல இல்ல அவர்
ஆனா இருக்கிறதுலே பெரிய இடம் எது? தமிழ்நாடு காவல்துறை கொடுத்திருக்குது.
இல்ல இல்ல அது த சம்பந்தமா தமிழ்நாடு அரசு வந்து விரிவான விளக்கம் கொடுத்துருச்சு. கரூர்ல இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் கொடுத்துட்டாரு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.